இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது மத்திய கிழக்கிலிருந்து வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போது ட்ரம்ப் அவர்கள் வந்து சவுதியுடைய பயணத்தை முடித்துவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கத்தார் மற்றும் UAEக்கு வந்து இப்போ செல்ல இருக்கிறார். இதில் வந்து அறிவிப்பு கொடுக்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை இப்போது என்ன பண்ணியிருக்காருன்னா ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் பார்க்கும்போது சிரியாவுடைய அதிபர் அல்சாரா அவர்களும் என்ன பண்ணியிருக்காங்க, கலந்துருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களை வந்து தீவிரவாதிய பட்டியலில் வச்சிருந்ததே இந்த ட்ரம்ப் தான். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர்களும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மீட்டிங்கில் வந்து ரியாதில் கலந்துருக்காங்க. முதல்ல நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், இது மூணாவது தடவை ட்ரம்ப் வந்து ரியாதில் மீட்டிங் கலந்துக்கிறாரு. போன தடவை ஆட்சிக்கு வந்தபோதும் முதல் தடவை எங்கே போனார்னா சவுதி அரேபியாவுக்கு தான் போனார். அதுக்கு முந்தின தடவை ஆட்சிக்கு வந்த போதும் முதல் தடவை எங்கே போனார்னா சவுதி அரேபியாவுக்கு தான் பயணத்தை மேற்கொண்டார். இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து முதல்ல போய் சவுதி அரேபியாவுக்கு தான் போகிறாரு. ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய சவுதி, UAE, Qatar இவங்களெல்லாம் பிடிச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் நமக்கு பஞ்சமே இல்லைங்கிற அளவுக்கு தான் என்ன பண்ணிட்டு இருக்காரு, சவுதிக்கு தான் போயிருக்காரு. ரியாதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீட்டிங் நடந்திருக்கு. அதில் வந்து பார்த்தா சிரியாவுடைய எல்லா பொருளாதார தடைகளெல்லாம் நாங்கள் நீக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போது வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன் இப்படி ஒரு திடீர் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நமக்கே நல்லா தெரியும், ஆசாத்துடைய ஆட்சி கவிழ்ந்ததுக்கு பின்னாடி இருந்தே அங்கே வந்திருக்கக்கூடிய அந்த ஜூலானின்னு சொல்லக்கூடிய அல்சாரா அவர்கள், அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் முழுக்க முழுக்க அமெரிக்கா சொல்கிறதா கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அது ஆசாத்துடைய கையில் இருக்கும்போது ஈரானுக்கு கட்டுப்பட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அல்சாரா கைக்கு வரும்போது துருக்கிக்கு கட்டுப்பட்டு அது இருக்கு. ஒட்டுமொத்த சிரியாவையும் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் துருக்கி தான் வந்து பார்த்தா சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. துருக்கி எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா அமெரிக்காவுக்கு ரொம்ப வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் தான் இருந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வந்து பார்த்தா ட்ரம்ப்புக்கு வந்து துருக்கி அதிபர் எர்டோகான் மேலே இல்லை. அதுலேயும் வந்து இஸ்ரேலே வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு எர்டோகானை பிடிக்கல, துருக்கி மேலே வந்து சண்டையை போடணும், அதே மாதிரி வந்து பார்த்தா சிரியாவை நாங்கள் பிடிச்சிக்கணும் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அப்படிலாம் பேசும்போது நீங்கள் அப்படி இதை செஞ்சு தொலைச்சிடாதீங்க, எனக்கு வந்து துருக்கி அதிபர் எர்டோகான் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, நான் என்ன சொன்னாலும் கேட்பாருன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே 2 தடவை அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தா துருக்கியும் அமெரிக்காவும் நட்பு பாராட்டிட்டு இருக்கிறதுனால துருக்கியுடைய கம்பல்சன்லேயும் இல்லை துருக்கி வந்து பேசுனதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரம்ப் வந்து பார்த்தா இப்போது சிரியாவில் இருக்கக்கூடிய பொருளாதார தடையெல்லாம் நான் நீக்க போகிறேன், அவங்க வந்து எங்களோட க்ளோஸ் ஆகிட்டு இருக்காங்க, அவங்க எங்களோட இனி வந்து பிஸ்னஸ் டீலிங் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்க்கும்போது அல்சாராக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அவங்களாம் தீவிரவாத பட்டியலில் இருந்தாங்க. இப்போ அவங்க மேலே இருக்கக்கூடிய தீவிரவாத பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த லிஸ்ட் எல்லாத்தையும் நீக்கி பொருளாதார தடையெல்லாம் நீக்கிட்டாங்க. எல்லாத்தையும் நீக்கினாலும் சரி, சிரியாவில் நாங்கள் வந்து எலெக்ஷனை கொண்டு வர மாட்டோம், எலெக்ஷனை கொண்டு வந்தால் வேறு யாராவது ஆட்சியை அமர்த்திடுவாங்க அப்படின்னு பயந்துட்டு இந்த அல்சாரா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இன்னொரு 5 வருஷத்துக்கு எலெக்ஷனே இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆசாத் இருந்தப்ப மக்களுக்கு எப்படி கெடுதலோ அதே மாதிரி தான் அல்சாரா இருக்கும் போது என்ன நடந்துட்டு இருக்குன்னா ஃபுல்லாகவே அந்த ஜூலானினால வந்து சிரியா மக்கள் நிறையாவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒரு 2 மக்கள் இருக்காங்க, 2 இனத்தினவர். அந்த இனம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. தொடர்ந்து கொலை பண்ணுறது, தொடர்ந்து அவங்கள தாக்குறது, நிறைய வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு இனமே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. மத ரீதியான சண்டையை வேற என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்நாட்டுக்குள்ளேயே சிரியா போட்டுட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து குர்தீஸுடைய முக்கியமான தலைமைகள்ல இருந்து வெளியே வந்திருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர் அவர் வெளியே வராரு ஜெயிலிருந்து. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா துருக்கிக்கு எதிராக தாக்குதல் செஞ்சுட்டு இருந்தவங்க. எப்பயுமே துருக்கிக்கு பிரச்சனையே அந்த குர்தீஸ் தான். குர்தீஸ் அப்படிங்கிறது சிரியாவில தான் இருக்காங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அந்த ஒரு ஏரியா, அந்த ஏரியாவை சேர்ந்த மக்கள் அப்படி சொல்லலாம். அங்கேருந்து என்ன ஆகிட்டு இருக்காங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா துருக்கியோட மோதிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் துருக்கிக்கு அந்த ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அவங்கள அழிக்கிறதுக்காகவே என்ன பண்ணாங்க, இந்த ஜூலானியை வச்சு எதையாவது பண்ணலாமான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா திடீர்னு ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வெளியே வந்த கையோட துருக்கியோடு சமாதானமாக போக ஆசைப்படுறோம், இனி நாங்கள் துருக்கியை தாக்க மாட்டோம், துருக்கிக்கு இணங்கி நடப்போம்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து துருக்கிக்கு நல்லதாக போச்சுன்னா, இத்தனை நாளாக அவங்க பயந்தது ஒரே ஒரு விஷயம்னா அங்கே பக்கத்தால் இருக்கக்கூடிய அந்த குர்தீஸ் தான். அந்த குர்தீஸ் தான் வந்து துருக்கியை தாக்கிட்டு இருக்காங்கன்னு பயந்துட்டு இருந்தாங்க. இப்போது கடைசியாக என்னாச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த அமைப்பே பார்த்தாங்க, ஒட்டுமொத்த சிரியாவுமே வந்து பார்த்தா துருக்கிக்கு சப்போர்ட் பண்ணுது, எர்டோஹானுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா அமெரிக்கா வேற சப்போர்ட் பண்ணுது. இனி நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, கடைசியில் அழிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த குர்தீஸே என்ன பண்ணியிருக்காங்க, இப்போது துருக்கிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து அமெரிக்கா தான் கொஞ்சம் குர்தீஸ்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே துருக்கிக்கு எதிராக திருப்பி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ட்ரம்ப் வந்து ஒரே முட்டுக்கா வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, எர்டோஹான் தான் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு பார்த்தா அப்படியே நிலைமை மாறுச்சு. கொஞ்சம் வந்து என்ன பண்ணாங்க, சமாதானம்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டாங்க, சண்டை போட்டாங்க. இப்போ பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக வந்து அந்த குர்தீஸுடைய அமைப்பே வந்து சொல்லிட்டாங்க, இனி நாங்கள் துருக்கியோட வந்து இணங்கி போகிறோன்ட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்த சிரியாவுமே ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த குர்தீஸை தவிர மற்ற அமைப்புகள் எல்லாமே வந்து துருக்கி பேச்சு கேட்டுட்டு இருந்தாங்க. இதில் இவங்களும் சேர்ந்து கேட்குறாங்கும் போது இனி அது சிரியா கிடையாது, துருக்கியுடைய சிரியான்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி துருக்கியுடைய சிரியாவாக இன்னைக்கு அந்த சிரியா மாறி இருக்கு. அது மேலே இருந்த பொருளாதார தடையெல்லாம் வந்து இப்போது அமெரிக்கா நீக்கி இருக்குது. கையோட வந்து பார்த்தா சவுதியில வந்து பார்த்தா சவுதியோட பார்த்தீங்கன்னா 600 பில்லியன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க, பிஸ்னஸ் டீலிங்க. இதை நான் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒட்டுமொத்த காசா இப்போ அழிக்கப்பட்டிருக்கல 1.75 மாசமா எவ்வளோ செலவாகும்னு கேட்டிங்கன்னா 45 பில்லியன் இருந்தால் போதும், ஒட்டுமொத்த காசாவை கட்டி எழுப்பிடலாம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சவுதி வந்து அமெரிக்காவோட செய்யக்கூடிய டீலிங்கு 600 பில்லியன், 45 இருந்தாவே காசாவை சரி பண்ணிடலான்னு கேட்டால் அதுக்கு காசை கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. உடனே வந்து பஞ்சப்பாட்டு பாடுறானுங்க. யாருமே வந்து காசெல்லாம் கொடுக்க முன் வரல. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு குழுவை போட்டாங்க, எஜிப்டை கலெக்ட் பண்ணுங்கன்றாங்க. ஆள் ஆளுக்கு வந்து நான் 10 தரேன் 20 தரேன்னு கடந்தாங்க. கடைசியில் பார்த்தா 45 பில்லியன் இவங்களால கொடுக்க முடியாதாமா, ஆனால் 600 பில்லியன் அமெரிக்கா கொடுக்க முடியுமாமா. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 10 மடங்கெல்லாம் இல்லை, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 15 மடங்கு. அதாவது ஒரு காசாவை கட்டி எழுப்புறதுக்கு எவ்வளோ காசு தேவையோ அதை விட 15 மடங்கு காசை ஒரே வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு கொடுக்குது சவுதி. இதையெல்லாம் நம்ம என்னத்தை சொல்றதுனே தெரியல. அது எதுக்காகலாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. எரிசக்தி சம்பந்தமாக வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து நீதித்துறை சம்பந்தமாக வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கணுமாமா, கனிம வளங்களையெல்லாம் கொடுக்குறாங்களாமா, சவுதி அரேபியாவிலேருந்து அங்கே கொடுக்குறாங்களாமா. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளி ஆராய்ச்சி, தொழில்நுட்ப ரீதியாக முக்கியமாக ஏஐயில் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா நம்பர் 1 இருக்காங்களா, அதை பற்றி வந்து சவுதிக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு சம்மந்தமாக காசு செலவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய காரணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா டீலிங்கை போட்டு வச்சுருக்காங்க. ஒட்டு மொத்தமாக ட்ரம்ப் வந்து மொத்த பிஸ்னஸையும் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். ஃபுல்லாக வருஷத்துக்கு தேவையானது எல்லாம் கிடச்சிருச்சு. இனி ஒரு ஆட்சி காலம் முழுவதும் சும்மா உட்காந்தாவே போதும், எல்லா காசையும் வந்து என்ன பண்ணிடுவாங்க, சவுதியே கொட்டிடுவாங்கன்னு சொல்லலாம். அப்படியான ஒப்பந்தங்கள் தான் போயிட்டுருக்கு. இதே சமயத்தில் இப்போ தான் இந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கும் போது தான் நம்ம என்ன சொன்னோம், இஸ்ரேலை நோக்கி ஏமன்லேருந்து வந்து தாக்குதல் வந்துச்சுட்டு அந்த தாக்குதலுடைய சேதங்களை இப்போது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஊடகமே வெளியிட்டு இருக்காங்க. அங்கே இருந்த விமானங்கள் இன்னைக்கு தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இவங்க காட்டுத்தீயிலேயே நிறைய வந்து விமான விபத்தெல்லாம் வந்து ஏற்பட்டுச்சு. அதுலேயும் நிறைய வந்து போர்க்கருவிகள், தளவாடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இழந்தாங்க. அது எல்லாத்துக்கும் மேலே ஏமன் தொடர்ச்சியாக வந்து பார்க்கும்போது பென்குரின் விமான நிலையத்தையும் ராமர் டேவிட் விமான நிலையத்தையும் தாக்கி கொண்டே இருந்தாங்க. அங்கே இதுக்கு முன்னாடியே பல விமானங்கள் வந்து காலி செய்யப்பட்டுருந்துச்சு. இப்போ சொல்கிறாங்க இன்னைக்கு நடத்தின தாக்குதலில் விமானங்கள் சேதமடைஞ்சிருக்கு, அதை மறைச்சிட்டு நாங்கள் கடைசி நொடியில் அடிச்சிட்டோம், அதை நாங்கள் தடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. கடைசி நொடின்னு சொன்னால் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அவங்க அடிச்சாங்களா இல்லையான்ட்டு. கடைசி நொடியில் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களுடைய ஊடகங்கள்லேயே பல விமானங்கள் வந்து விபத்துக்குள்ளாயிருக்குது, நிறைய சேதத்தை வந்து இன்னைக்கும் இஸ்ரேல் தழுவிருக்காங்க அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்தா என்னதான் அமெரிக்காவே வந்து பயணத்துக்குலாம் வந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலை வந்து ஏமன் விடுறதாக இல்லை. தைரியமாக அமெரிக்காவே வந்து விரட்டி அடிச்சுட்டு இப்போ அடுத்து இஸ்ரேலை விரட்டி அடிக்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு தாக்குதலை ஏமன் கையெடுத்திருக்காங்க. பார்க்கலாம். மற்ற எல்லாரை விடவும் ஏமன் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இஸ்ரேலால் அசைக்க முடியாத அளவுக்கான கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருக்காங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள்.